எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரிலாம் நடக்குதப்பா. புது டயரு யாராவது இந்த மாதிரி ஆகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, டயரை ஒரு வழியாக டயரை மாற்றிட்டு கிளம்பிட்டேன். ஒத்தையில் டயரை கழட்டி ஏறி மிதித்து கழட்டி ஸ்டெப்னியை கழட்டி அடுத்து ஜாக்கி ஏற்றி அடுத்து வீலை கழட்டி செஞ்சு
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கிளம்புறேன். மெதுவாக போயிட்டுருக்கேன். ஏதாவது பஞ்சர் கடை வந்து அப்படின்னு நிப்பாட்டிட்டு பேசாண்டு இன்னைக்கு அப்படியே இருந்துடணும். ஓட்டக்கூடாது பகலெல்லாம். நைட்டில் ஓட்டுறதுக்கே டயரு பழந்துக்குச்சு. புது டயரு, அது என்னன்னு தெரியல. ஏறு 150 அன்றைக்கி வைக்காதா வைக்காதுன்னு சொல்லும் போதே ஓனர் வை வையினாரு. நான் வேண்டாம் வேண்டாம், 135ஏ போதும் தான். 150 வச்சு ஒரேடியாக போயிடுச்சு. பார்ட் 1 பார்க்கலன்னா மறந்துடாமல் பார்த்துருங்க. அதுலேயும் சில சம்பவங்கள் நடந்துச்சு, பார்த்துட்டு வந்துருங்க அதையும்.
டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா.
மூணாவது தடவையாக டயரை கழட்டி மாட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். திருச்சி 40 கிலோமீட்டர் கரெக்டாக. இப்போ நான் இந்த வீடியோ இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, தயவு செஞ்சு ஓனருங்களுக்கு ஓவர் ஏற்றாதீங்க. நீங்கள் ஓவர் ஏற்றி விட்டுறீங்க. வண்டி டயர் நல்லா புது டயர் தான்ட்டு. ஆனால் புது டயரு இந்த மாதிரி ஆகும்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஓவர் ஏற்றி விட்டதுனால புது டயரே கொஞ்சம் இதாயிருச்சு. டிஸ்க்கு சூடாகினதில் அங்கங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி தான் வந்தேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க பிரேக் எடுத்து தான் வந்தேன். இருந்தாலும் ஓவர் ஏற்றுனதுனால டயர் இதாகிட்டு டியூப் இதாகிடுச்சு. கடைசியில் டியூப் வேலைக்கு ஆகாதுன்ட்டாங்க மூணாவது தடவை ஓட்டும் போது. இப்போ என்ன செய்ய, டியூப் இப்போ நல்ல வேலை ஸ்பேர் வச்சுருந்தேன் நான். ஸ்பேர் வச்சுருக்க போய் தப்பிச்சேன். 1800 ரூவாங்கிறாங்க ஒரு டியூப்பு. எல்சி வண்டி டியூப்பு 1800 ரூவாயாம். பார்த்துக்குவாங்க. மொதல் இடத்துல 300, இப்போ ரெண்டாவது இடத்துல 300. மொதல் இடத்துக்கு ஃபோன் போட்டு சொன்னால் அது எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. இப்போ தானேங்க கொட்டிட்டு போனேன். கொட்டிட்டு வந்து 10-12 கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன். அதுக்குள்ளே மறுபடியும் டயர் பிளாஸ்ட் ஆகிடுச்சு, ஏர் போச்சுன்னு சொன்னால் அது உங்கள் கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் ஏதாவது கிடங்கமேட்டில் விட்டு ஏற்றிருப்பீங்கங்க. அப்போனா என்ன சொல்லுவாங்களா? இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓனர்ஸுக்கு தான் இந்த இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது நான். ஓவர் தானே, 2 டன்னு தானே எக்ஸ்ட்ரா, 1 டன்னு தானே எக்ஸ்ட்ரான்ட்டு நீங்கள் ஏற்றி விட்டுருவீங்க. ஆனால் இங்கே வழியில் கஷ்டப்படுறது நாங்கள் தான்.
ஒண்ணுமே தெரியலையே.
3 தடவை வீலை கலட்டி மாட்டி எல்லாம் செஞ்சு ஸ்டெப்னி ஜாக்கி எல்லாம் மாற்றி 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 போட்டு ஒன்று எடுத்துட்டாங்க வேலை இன்னைக்கு.
கதிரவன் விடைபெறுகிறார் நம்மளை விட்டு. பார்ப்போம். அவ்வளோதான். இப்போ இங்கேயே நிப்பாட்டிடுவேன். நிப்பாட்டி நைட்டு ஒரு 12 மணிக்கு எடுக்க வேண்டியதான். இப்போ போனாலும் அன்லோட் பண்ண மாட்டாங்க. எதுக்கு நம்ம ஓட்டிகிட்டு போகணும்? பொறுமையாக போகலாம். ஹலோ காய்ஸ், அங்கே திருச்சி வந்து அப்படியே நிப்பாட்டிட்டேன். திருச்சி அங்கே பஸ் ஸ்டாண்டு போகிற பாலத்துக்கு மேலே ஏறி கீழே வந்து நம்ம திண்டுக்கல் வர்ற ரோடை பிடிச்சி அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ கரெக்டாக மணி 10 மணி ஆகுது. 10 மணி வரை கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டுட்டு டயரு ரொம்ப சூடாக இருந்ததா ஆற விட்டு வரைய எடுத்தேன். என்னடா போட்டு ரொம்ப புலம்புறானே நினைக்காதீங்க. டயர் வெடிச்சதில் கொஞ்சம் இதாயிருச்சு. ஆமாம், மோட்டாருன்னு இருந்தால் எல்லாம் ஆகதான்டா செய்யும் அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன செய்ய, அதான் கொஞ்சம் இதாயிருச்சு. இன்னைக்கு நாளே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டாகி போச்சு. 2 இடம் 3 இடம் டயர் மாற்றி மாற்றி வெடிச்சா என்ன செய்ய நம்ம? ஆமாம், கொஞ்சம் அப்படிதான் எப்படியே இருக்க செய்யும் மோட்டார்னா. அதுக்கு போயிட்டு இப்படி புலம்புவீங்கன்னு நினைப்பீங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது, தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். ஆமாம், இருந்தாலும் ஏன்டா கண்ணு கலங்குதும்பீங்க. இருந்தாலும் ஒரே நாளில் 3 தடவை இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள் பாப்போம் யாராவது கமெண்டில். ஆமாம், ஒரே நாளில் 3 தடவை ஜாக்கி வச்சு டயர் அங்கிட்டு இங்கிட்டு கலட்டி மாற்றி செஞ்சுருக்கீங்களான்னு. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் ஓப்பனாக சொன்னான். ஒரே நாளில் 3 தடவை ஆனது இன்னைக்கு தான். 2 தடவை ஆயிருக்கு ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு தான் 3 தடவை ஒரே நாளில் 3 தடவை டயரை கலட்டி ஸ்டெப்னியை மாற்றி செஞ்சு கலாட்டி அங்கிட்ட இருந்து கொண்டு வந்து இங்கிட்டு கடையில் மறுபடியும் கலாட்டி மாட்டி செஞ்சு. இந்த அனுபவம் யாராவது உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம், எத்தனை பேர் கமெண்ட் வரீங்கன்னு. அந்த மாதிரிலாம் இருந்துட்டு கடைசியில் அதெல்லாம் தட்டி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு பிடிச்ச பாட்டை போட்டு வைப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். ஆமாம், நான் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 140 கிலோமீட்டர் வருது கரெக்டாக. 140 கிலோமீட்டர் பொறுமையாக போக வேண்டியதான். நீங்கள் விடிய விடிய இந்த 140 கிலோமீட்டர் தான் ஒரு நைட்டு ஃபுல்லாக. பார்ப்போம், இந்த 140 கிலோமீட்டர் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஓட்டணும். இப்போ மணப்பாறை வந்துட்டு மணப்பாறையில் நிப்பாட்டிலான்னு தான் பிளானை போட்டிருக்கேன். நிப்பாட்டிட்டு 30 கிலோமீட்டர் மணப்பாறை திருச்சியிலேருந்து அங்கே வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே நைட்டு 1 மணிக்கு எடுக்க வேண்டியதான். சாயந்தரம் 7 மணிக்கு நிப்பாட்டின வண்டி இப்போ 10 மணிக்கு எடுக்கிறேன். இப்போ தொட்டு பார்த்தாலும் டிஸ்க் அப்படியே நல்லா ஹெவியாக சூடாக தான் இருக்குது. என்ன செய்ய, ஓனர் இப்போ தான் ஃபோன் அடித்தார். அவர்கிட்ட சொல்கிறேன், அப்படியா இப்படியா ஆஹா ஓஹோன்னு சொல்கிறார். ஐயா நான் ஐயா சொல்கிறேன், ஒன்றும் சொல்ல முடியல, என்னால் சொல்ல முடியல, அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால் இப்போதைக்கு.
ஒரு வழியாக கம்பெனிக்கிட்டே வந்தாச்சு. இந்த 10 கிலோமீட்டரில் கம்பெனி. இந்த சனியன் பிடிச்ச லோடை உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ சாண்டு இனிமேல்லாம் பாசிங் மட்டும்தான் ஓட்டுற மாதிரி ஐடியா. பாசிங்க்கு மேலே 500 ஏறினாலும் அதெல்லாம் லோடை எடுக்கக்கூடாதுன்றோம் ஓனர்கிட்ட. முடியலையா வேறு டிரைவர் பார்த்துக்கோங்கன்றோம் மறுபடியும். இவ்வளோ சீரழிஞ்சி 2 நாள் ஓட்டி ஒன்றும் கிடையாது. நமக்கு மேல் வழி தான் மிச்சம். மறுபடியும் ஜம்முன்னு நின்றுட்டுருக்கு. ஒரு டீயை குடிக்கணும் பாட்டினேன். டீயை குடிச்சிட்டு கம்பெனியில் சாப்பாடு வசதிக்கு எப்படின்னு தெரியல. ஸ்வீட் வாங்கி வச்சுக்கிட்டாச்சு, பிஸ்கட்டு கேக்கு. உள்ளே போயிட்டு ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். வண்டி எடுத்துட்டு நேராக கம்பெனிக்குள்ளே போய் நிப்பாட்ட வேண்டியதான். எப்போ இறக்குறேன்னு தெரில, பார்ப்போம். இங்கே லோடு இறக்கக்கூடிய கம்பெனிக்கு வந்தாச்சு. கரெக்டாக வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டாங்க. பார்க்கிங்கில் ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. வெயிட் பண்ணு கூப்பிடுவோன்ட்டாங்க. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு எப்போ கூப்பிட்டு எப்போ இறக்குறாங்கன்னு தெரில, பார்ப்போம். பொறுமையாக இருக்கட்டும், ஒன்றும் அவசரம் கிடையாது. பாருங்க, இந்த மலை கம்பெனி பேக் சைடு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அரை மணி நேரம் தான் மழை பெஞ்சிச்சு, இடமே நாஸ்தி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நல்லா எல்லாம் வீல் சுற்றி சுற்றி தான் எடுக்கிறாங்க. 2 நாள் படுக்க போட்டுட்டு இன்னைக்கு சொல்கிறாங்க இங்கே இறக்கக்கூடாது, குடோனில் போய் இறக்கிறீங்கன்னு. சரியான டென்ஷன் ஆகுது. இந்த நான் இதிலெல்லாம் உழப்பிக்கிட்டு செஞ்சுட்டு போகணும், வண்டி உட்காந்துடக்கூடாது. அதான் ஒரு இதாக இருக்குது. மழை பெஞ்சி நாஸ்தியாக இருக்குது.